ஹாய் மக்களே, இன்னைக்கு ஃப்ளாகில் என்ன பேச போகிறேன்னா தீபக் மரணத்தை பற்றி தான். கேரளாவில் இறந்தாங்க இல்லையா தீபக் மரணம், அதை பற்றி தான். இந்த மரணத்துக்கு காரணம் யாருன்னு நினைக்கிறீங்க? கமெண்ட் பண்ணவங்களா அந்த பொண்ணா? மெயினாக கமெண்ட் பண்ணவங்க தான். அந்த இதுக்கு ரெஸ்பான்ஸ் கொடுக்காம கரெக்டாக நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு உயிர் போயிருக்காது. அவ அவ ட்ரெண்டிங் ஆகிறதுக்காக வேண்டி போட்டிருக்கா. நல்ல நல்ல வீடியோலாம் சோசியல் மீடியாவில் போடுறாங்க. அதுக்கு நீங்கள் கமெண்ட் கொடுக்க மாட்டேங்கிறீங்க, லைக் கொடுக்க மாட்டேங்கிறீங்க. இந்த மாதிரி உப்பும் இல்லாத புளி இல்லாத விஷயத்துக்கு நீங்கள் கொடுக்குறீங்க. இப்போ அந்த குடும்பத்துக்கு யார் பதில் சொல்லுவா? கமெண்ட் பண்ணவங்கெல்லாம் போய் அந்த குடும்பத்தை காப்பாற்ற முடியுமா? இல்லை அவங்க பொண்டாட்டி பிள்ளையில பார்க்க முடியுமா? பிள்ளைக்கு அப்பா ஆக முடியுமா? பொண்டாட்டிக்கு புருஷன் ஆக முடியுமா? நீங்கள் விஷம் கமெண்ட் பண்ணிட்டு போயிட்டீங்க. அவ வசாமல் அவ வீடியோவை அப்லோட் பண்ணிட்டு இல்லாததை சொல்லிட்டு போயிட்டா. இப்போ அந்த குடும்பம் நிர்கதியாக நிற்கிறதுக்கு யார் காரணம்? யார் அந்த குடும்பத்தை பார்த்துக்கிருவா? கமெண்ட் பண்ணும்போதுல கொஞ்சம் பார்த்து போடுங்க, சரியா? வாய்க்கு வந்தபடியெல்லாம் போட்டு விட்டுறாதீங்க. அந்த வீடியோ அப்லோட் பண்ண அதை எடுத்து கரெக்டாக தப்பான்னு பாருங்க. பார்க்காம நீங்கள் வசாமல் போட்டு விட்டுடுறீங்க கமெண்டை வாய்க்கு வந்தபடி எல்லாமே. பஸ்ஸுன்னா இடிக்கத்தான் செய்வாங்க. பிரேக் போடும் போதில் அங்கிட்டு இங்கிட்டு குலுங்கும் போதில் இடிக்கத்தான் செய்யும், உரசத்தான் செய்யும். அப்படி நம்ம சௌகரியமாக போகணும்னா நம்ம சொந்த கார் வாங்கிக்கணும், வாங்கி தான் போகணும். இதையெல்லாம் வீடியோ எடுத்து போடுறாங்க, ட்ரெண்டிங்க்கு போடுறாங்கன்னு சொல்லிட்டு நீங்களும் கமாண்டை பண்ணி இந்த மாதிரி ஒரு உயிரை கொன்னுட்டீங்க. இதுக்கெல்லாம் காரணம் யாருன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? அவள் வசம் அவள் ஜெயிலில் போயிருந்தா அப்படி அந்த குடும்பத்தை காப்பாற்றுறது யாரு? அவள் ஜெயிலில் போய் இருந்து ஏதாவது பிரயோஜனம் இருக்கா? அந்த குடும்பத்துக்கு என்ன வழி? அவள் ஜெயிலில் போகட்டும், ஜெயிலில் பிடிச்சிட்டு போகட்டும், தண்டனை கொடுக்கட்டும். அந்த குடும்பத்துக்கு வாழ்வாதாரத்துக்கு என்ன வழி? அதுக்கு யார் பதில் சொல்லுவா? அந்த பொண்டாட்டிக்கு புருஷன் யார்? அந்த பத்தவங்களுக்கு பிள்ளைன்னு யார் பதில் சொல்லுவா? பெத்த தாய் தகப்பனுக்கு பிள்ளைன்னு யார் பதில் சொல்லுவா? சொல்லுங்க பார்ப்போம். எல்லாம் பேசிடுறது, வாய்க்கு வந்த வெடியெல்லாமும் போட்டுடுறது. ஒரு நல்ல வீடியோக்கு கமாண்டு கொடுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, அது பிரயோஜனமாக இருக்கும். இப்போ அந்த திரும்பி அந்த பிள்ளைய நீங்கள் கமாண்ட் பண்ணுறீங்க, அவள் அப்படி இப்படி இப்படின்னு. அதுக்கு முதல்ல ஆராய்ஞ்சு பார்த்து அதுக்கப்புறம் கமெண்ட் பண்ணிடலாம்ல. இப்போ ஒரு உயிர் போகிற வேண்டிய நிலமா இருக்காதுல்ல. அவன் எவ்வளோ வருத்தப்பட்டிருப்பான். நல்லா ரோசாக்காரனாங்கிறதுக்காட்டி போய் செஞ்சுட்டு ஐயோ நம்ம சமுதாயத்தில் வாழ முடியாது, நம்மளை ஒரு மாதிரியாக பார்ப்பாங்க. ஒரு கமெண்ட் போடுறது முக்கியம் இல்லை. வெளியே போய் அந்த சமுதாயத்துக்கிட்ட மூஞ்சியை காட்டுறது எவ்வளோ பெரிய வழின்னு தெரியுமா உங்களுக்கு? இனிமேலாவது திருந்துங்க. நல்ல நல்ல வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், என்டர்டைன் வீடியோ சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி போடுற வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணாதீங்க. உயிர் போயிட்டா திரும்பி வராது, சரியா? இதெல்லாம் அந்த கமெண்ட் பண்ணுறவங்க சொல்லணும். இதே மாதிரி எத்தனை உயிர் போகுது கமெண்ட் பண்ணி பண்ணி. ஏன் அந்த மாதிரி கமெண்ட் போடுறீங்க?
நீங்களே சொல்லுங்கள் மக்களே, நான் பேசுனது கரெக்டுன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள், எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சரியா? மன்னிச்சிருங்க மக்களே, தப்பாக பேசியிருந்தா. அவ்வளோ ஆதங்கமாக இருக்குது. ஏன்னா ஒரு குடும்ப தூணு ஆணி வேற போயிடுச்சுன்னா அந்த குடும்பம் எப்படி வாழ்வாதாரத்தை எவ்வளோ விளந்து நிற்கும், எவ்வளோ கஷ்டப்படும், அதெல்லாம் நம்ம யோசிக்கணும். ஒரு குடும்பத்தோட ஆணி வேறே அந்த ஒரு ஆண் தான். அந்த ஆண் போயிட்டா அந்த குடும்பத்தோட நிலைமை எப்படி இருக்குன்னு நீங்களே நினச்சி பாருங்கள். நினச்சி பார்த்துட்டு இந்த வீடியோக்கு எல்லாம் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் vlogல சந்திப்போம்.